Friends, welcome to S K Abithiv channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நான் மீஷோலேருந்து வாங்கியிருந்த பொருளெல்லாம் தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து நான் மூணு பொருள் வாங்கியிருக்கேன். ஒரே மட்டுக்கெல்லாம் வாங்கலைங்க, தனித்தனியாக தான் வாங்கியிருந்தேன். சரி, உங்களுக்கு வீடியோவில் காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் இப்போ எடுத்து வச்சு எல்லாம் காமிக்கிறேன். இவ்வளோ நாள் யூஸ் பண்ணல. இந்த பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துணியெல்லாம் அடுக்கி வைக்கிறதுக்கு கொஞ்சம் ஆர்கனைசர் பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இது வாங்கியிருந்தேன். இது வந்து நம்ம வேணும் அப்படின்னா விரித்து துணியெல்லாம் அடுக்கி வச்சுக்கலாம், வேண்டாம்னா நம்ம வந்து அப்படியே மடித்து கூட பீரோவில் வச்சுக்கலாம். இந்த பொருள் ரேட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூறுரூபா. நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்களா, கண்டிப்பாக எனக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்லுவேன். ரேட்டு கொஞ்சம் பிடிக்கலன்னு சொல்லலை, ரேட்டு ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருந்தது. தெரியாமல் ஏதாவது ஒரு கம்பியோ ஏதாவது ஒன்று பட்டுருச்சுன்னா கிழிஞ்சு போயிடும். அதனால் வந்து இது வாங்குறது வாங்காதது உங்களுடைய விருப்பம். ரெண்டாவது பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிளான்ட் ஸ்டாண்டு தாங்க வாங்கியிருக்கோம். இது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கு, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. வீடியோ பார்த்தாவே தெரியும். தம்பி தான் வந்து இந்த பார்சல்லாம் ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டு இருந்தார். நான் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேங்க. தம்பி வந்து காமிச்சிட்டு, இது என்னம்மா இப்படி இருக்குது, ரொம்ப பார்க்குறதுக்கு சின்னதாக இருக்குது, குட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே எடுத்து தனியாக வச்சுட்டு கடைசியாக வந்து இந்த ஸ்டாண்டு ஒன்று எடுத்து வச்சு அது மேலே ஏறி நின்னாருங்க. அப்போ கூட வந்து அது வளைஞ்சு போகிறது, ஏதோ கம்பி வந்து கிராக் ஆகுறது, இந்த மாதிரிலாம் எதுவுமே ஆகலை. நல்லாவே ஸ்ட்ராங்காக இருந்ததுங்க. ஆனால் எங்களுக்கு என்ன வந்து இதில் ஒரு குறை இருக்குது அப்படின்னா, செடி வந்து எடுத்து வைக்கும்போது செடி வந்து ரொம்ப கீழாப்பில் இருக்கிற மாதிரியே தான் ஒரு ஃபீல் ஆச்சு. இன்னும் கொஞ்சம் ஹைட்டாக இருந்திருக்கலாமோ அப்படிங்கிறது மட்டும் எங்களுடைய இது. ஆனால் மற்றபடிக்கு இது ரொம்பவே ஓகே, சூப்பராக இருக்குங்க. இதோடைய ரேட்டு வந்து முந்நூற்றி பதினாலு ரூபான்னு நாங்கள் வாங்கினோம். அடுத்தது வந்து கிச்சன் ரேக் தாங்க. கிச்சன் ரேக் வந்து ரொம்ப நாளாகவே நான் இது வந்து மீஷோவில் பார்த்துட்டு இருந்தேன், வாங்கலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு. ஆனால் இது தேவையில்லாத செலவோ அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் ஒவ்வொரு டைமும் பார்த்துட்டு பார்த்துட்டு வேண்டான்னு விட்டுட்டே இருந்தேன். சரி, எனக்கு ரொம்பவே பார்க்குறதுக்கு அழகாக இருக்கிற மாதிரி இருக்குது, வாங்கிடலாம் அந்த தடவை அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வாங்கினேன். இதோடைய ரேட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா. இது வந்து அப்படியே ஸ்டாண்டு வந்து ஃபிட் பண்ணாப்புலேயே தான் இருக்கும். புஷ்ஷு மட்டும் நமக்கு தனியாக கொடுத்துட்றாங்க. அதை மட்டும் நம்ம போட்டுக்கிட்டால் கிச்சன் ரேக் ரொம்பவே நல்லாயிருக்கு. கிச்சன் ரேக் ரெடி. நம்ம கிச்சன் ரேக்குமே ரொம்ப நல்லா இருக்குங்க. எனக்கு வந்து அந்த இடத்துல வந்து கிச்சனில் வந்து மொதல் வந்து எல்லாம் ஒரே இடத்துல கச்ச கச்சன்னு வச்சிட்ருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. வீடியோவுக்காக மட்டும் நான் அப்பப்போ அந்த இடத்துல க்ளீன் பண்ணி வீடியோ எடுக்கிற மாதிரி இருந்தது. இப்போ இந்த கிச்சன் ரேக் வந்ததும் அந்த இடத்துலையே உப்பு ஜாடி, ஆயில் can எல்லாமே வச்சிட்றேன். அப்போவும் எனக்கு வந்து இடம் தாராளமாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு இந்த கிச்சன் ரேக் பரவாயில்லந்தாங்க. விலைக்கு தகுந்த பொருள் தாங்க, நல்லாவே இருக்குது. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. இதில் வந்து நான் கிச்சன் ரேக் மட்டும்தாங்க யூஸ் பண்ணுறேன். இந்த துணி ஆர்கனைசர் பண்ணுற கிளாத்தை வந்து எடுத்து வச்சாச்சு. அதேமாரி இந்த ஸ்டாண்டுமே வச்சுருக்கேன். ஸ்டாண்டு பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்குது. இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.